Akilam டிவியின் அன்பான நேயர்களுக்கு இனிய வணக்கம். இலங்கை நாடாளுமன்ற அமர்வுகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழலில் இலங்கை நாடாளுமன்றத்திற்கு சற்று முன்பாக வருகை தந்த இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் பல்வேறுபட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கின்றார். குறிப்பாக எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டும் நமது அரசாங்கமே ஆட்சி அமைக்கும் என ஜனாதிபதி அனுரா பகிரங்கமாக அறிவிப்பை விடுத்திருப்பதுடன், குறிப்பாக சர்வதேச நாணய நிதியத்துடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட பேச்சுவார்த்தைகள் மற்றும் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம் தொடர்பான விடயங்களையும் அதில் கூறப்பட்டுள்ள முக்கிய சரத்துக்களையும் நாடாளுமன்றத்துக்கு தெரியப்படுத்தியுள்ளார். விசேட அறிக்கை ஒன்றை நாடாளுமன்றத்துக்கு விடுத்து அவர் கருத்துக்களை வெளியிடும் பொழுது, இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் இலங்கையின் வெளிநாட்டு கையிருப்பை பதினைந்து புள்ளி ஒன்று பில்லியன் டாலர்களாக அதிகரிப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கோத்தாபாய ராஜபக்ஷவின் காலத்தில் இடம்பெற்ற நிலைமை போல ஒரு நிலைமை மீண்டும் இந்த நாட்டுக்கு ஒருபோதும் ஏற்படாது எனவும், அதற்கேற்ற வகையில் தங்களுடைய அதிகாரிகளும் அரசியல் தலைவர்களும் அர்ப்பணிப்புடன் செயலாற்றி கொண்டிருப்பதாக அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். இந்திய விஜயத்தை முடித்துக்கொண்டு நாடு திரும்பிய அனுரகுமார திசாநாயக்கா நாடாளுமன்றத்துக்கு சமூகம் அளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக வரி விதிப்பு தொடர்பாக அதிக அளவிலான தொழில்துறையினர் மற்றும் தொழில் நிறுவனங்கள் நாட்டுக்கு அந்நிய செலவாணியை ஈட்டித்தரக்கூடிய தொழில்துறை சார்ந்தவர்களுக்கு வரிக்கப்பட்ட விதிகளை மேல் பரிசீலனை செய்வது அல்லது வரி குறைப்பை செய்வது போன்ற நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசனைகள் இடம்பெற்று வருவதாகவும், சாதாரண ஒரு நபரின் தனிப்பட்ட வருமானத்திலிருந்து வரி பிடித்தம் செய்யப்படும் போது அந்த வரிக்கான பிடித்த அளவை, அதாவது குறைந்த அளவிலான வருமானத்தை பெறுபவர்கள் இயன்றவரை வரி விலக்களிக்கப்பட்டு அதிகளவான வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கே இந்த வரி விதிப்பை விதிப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். அதேபோல ஜனாதிபதி மேலும் குறிப்பிடுகையில், வாகன இறக்குமதியை தொடர்ச்சியாக தடை செய்து வைக்க முடியாது. ஏனெனில் வாகனங்கள் சார்ந்த கைத்தொழில்துறை, சுற்றுலா பயணத்துறை, வாகன விற்பனை மற்றும் வாகன உதிரிப்பாக விற்பனை என மிகப்பெரிய ஒரு வர்த்தக முடக்கம் வாகனங்களின் இறக்குமதி தடையால் இருந்து வருகின்றது. ஆயிரக்கணக்கானவர்கள் தங்களுடைய தொழில் வாய்ப்புகளை இழந்து இருக்கின்றார்கள். குறிப்பாக பல்வேறுபட்ட கைத்தொழில் நிறுவனங்களில் வாகன பற்றாக்குறை காரணமாக அவர்கள் வாடகை வாகனங்களை பெற்று மிக பெரும் செலவுகளை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் காணப்படுகின்றது. எனவே படிப்படியாக நாம் முழுமையாக வாகன இறக்குமதியை நீக்குவதற்குரிய நடவடிக்கைகளை எடுப்போம். ஆனால் முதல் கட்டமாக அத்தியாவசிய தேவைகளுக்குரிய வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படும் எனவும், அதன் பின்னர் ஏனைய வாகன இறக்குமதிகளும் இடம்பெறும் என்ற கருத்துக்களையும் அவர் வெளியிட்டிருப்பதுடன், குறிப்பாக கல்வி கற்கும் மாணவர்களுக்கு வறுமை ஒரு தடையாக அமைந்துவிடக்கூடாது என்பதால் இலங்கை முழுவதும் இருக்கக்கூடிய மாணவர்களில் தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மாணவர்கள் தற்போதுள்ள சூழ்நிலையில் அஸ்வெசும உதவி திட்டத்தை பெற்றுக்கொள்ளும் குடும்பங்களில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கல்வி கொடுப்பனவாக வழங்குவதற்கு நாங்கள் முன்வந்திருக்கின்றோம். குறிப்பாக அதற்கான அனுமதியும் அமைச்சரவையில் பெறப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார மந்தநிலை காரணமாக பலர் தங்களுடைய பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்புவதற்கு சிரமமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, அந்த மாணவர்கள் தங்களுடைய மேலதிக வகுப்புகள், மேலதிகமான காகிதாதிகள், பாடசாலை உபகரணங்களை கூட கொள்வனவு செய்ய முடியாத சிரமங்களை எதிர்நோக்கி இருப்பதாக நாடளாவிய ரீதியில் எமக்கு செய்திகள் கிடைத்திருக்கின்றன. அதையடுத்தே வறிய நிலையில் இருக்கக்கூடிய அல்லது தேவைப்பாடு இருக்கும் மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கல்வி கொடுப்பனவாக மாதாந்தம் வழங்குவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, நாட்டினுடைய அந்நிய செலவாணி கையிருப்பை அதிகப்படுத்துவதற்கு, சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்குரிய பல்வேறுபட்ட விடயங்களை நாம் செய்து வருவதாகவும், உலக நாடுகளுடன் ஏற்படுத்தக்கூடிய சுமூக உறவினூடாக சர்வதேச நிறுவனங்கள் நாடுகளினுடைய முதலீடுகளை இலங்கையில் ஏற்பதற்குரிய நடவடிக்கைகளையும் நாம் மேற்கொள்வோம் என ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, சர்வதேச நாணய நிதியத்தினுடனான கடன் மறுசீரமைப்பு சார்ந்த விடயங்களை வெளிப்படுத்துமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா கோரிக்கை விடுத்திருந்தார். நிச்சயமாக சர்வதேச நாணய நிதியத்துடன் எமது அரசு பிரதிநிதிகள் நடத்தும் பேச்சுவார்த்தைகள், அது தொடர்பான விடயங்கள், ஒப்பந்தங்கள் தொடர்பான விடயங்களை நாங்கள் நாடாளுமன்றத்தில் அனைவருக்கும் சமர்ப்பிப்போம் என்பதையும் தெரிவித்துக் கொள்வதாகவும், இந்த நாடாளுமன்றத்தை பயனுள்ள வகையில் மக்களுக்கு சேவை செய்யும் ஒரு உயரிய சபையாக நாம் அனைவரும் இணைந்து கொண்டு செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தன்னுடைய உரையை நிறைவுபடுத்தியிருக்கின்றார். குறிப்பாக வரி விலக்கு மற்றும் வரி மறுசீரமைப்பு சார்ந்த விடயங்களில் நடைபெறக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு நாம் விரைந்து தீர்வுகளை வழங்குவோம் என்ற கோரிக்கையும் ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.